உங்களுக்கு தங்கத்தை இலவசமாக தந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா? இந்த முடிவை மாற்றும் ஒரு கதை. ஒரு கிராமத்தில் ஒரு சோம்பேறி இளைஞன் இருந்தான். அவன் எப்போதும் எளிதான வழியில் செல்வம் பெற விரும்பினான். ஒரு நாள் ஒரு ஞானி அவனிடம், இதோ ஒரு மாயக்கல். இந்த கல்லை இரும்பில் தொட்டால் இரும்பு தங்கமாக மாறும். உனக்கு ஒரே ஒரு வருடம் மட்டுமே கால அவகாசம். அதற்குள் நீ உனக்கு தேவையான தங்கத்தை உருவாக்கிக்கொள் என்று கூறி ஒரு தங்கக் கட்டியை அவனுக்கு கொடுத்தார். இளைஞன் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் அவசரமில்லை, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று அந்த தங்கக் கட்டியை மூலையில் வைத்தான். நாட்கள் மாதங்களாக ஓடின. தங்கக்கட்டியின் ஆற்றல் குறைந்து கொண்டே வந்தது. இளைஞன் தினமும் அதை எடுத்து பார்ப்பான். இன்று முதல் வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நினைப்பான். ஆனால் அவன் சோம்பலால் தள்ளி போடுவான். சரியாக ஒரு வருட முடிவில் தங்கக்கட்டியின் சக்தி முழுவதுமாக தீர்ந்தது. இப்போது அது ஒரு சாதாரண கல்லாக மாறிவிட்டது. அவன் கண்ணீருடன் ஞானியிடம் ஓடினான். ஞானி சிரித்துக் கொண்டே சொன்னார், மகனே, உனக்கு கிடைத்த தங்கக்கல் மாயமானதல்ல. அது உனது சோம்பலை நீக்கி உனது கடின உழைப்பையும் உறுதியையும் சோதிக்க கொடுக்கப்பட்டது. உன் கையில் இப்போதும் ஒரு தங்கக்கல் இருக்கிறது. அது உன் நேரம். வெற்றியை நாளைக்கு தள்ளி போடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு தங்கக் கட்டியே. அந்த நேரத்தை நீங்கள் கடின உழைப்பால் பயன்படுத்தினால் எந்த மாயக்கல்லும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய தங்கத்தை நீங்களே உருவாக்கலாம்.